நாராயண நாராயண.
நாரத முனிவருக்கு எனது பணிவான வணக்கங்கள்.
யார்? சந்திரனா? நாராயணா, வானில் வலம் வரும் நீ கைலாயத்தை வலம் வர சென்று கொண்டிருக்கிறாயா?
வலம் வருவதா? அதற்கெல்லாம் எனக்கு ஏது நேரம்? அஸ்வினி முதலான எனது நட்சத்திர மனைவியர் இருபத்தி ஏழு பேரும் என்னை ஒரு கணம் கூட நகரவிட மாட்டேன் என்கிறார்களே.
ஆமாம் ஆமாம், நீ என்றைக்கு எந்த நட்சத்திர மனைவியை சந்திக்கிறாயோ அந்த கணக்கை வைத்துக் கொண்டுதானே இன்று அஸ்வினி இன்று பரணி என்று நாட்களையே குறிப்பிடுகிறார்கள்.
உண்மைதான் நாரதரே. என்னுடைய அழகைக் கண்டு மயங்கி அந்த இருபத்தி ஏழு பேருமே என்னைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று பிடிவாதம் பிடித்தார்களாம்.
உம்
அதனால் தட்சனின் குமாரிகளான அவர்கள் அத்தனை பேரையும் மொத்தமாக நானே திருமணம் செய்து கொண்டேன்.
ஆமாம் ஆமாம், அழகுக்கு உதாரணம் சொல்பவர்கள் சந்திரனைப் போல அழகு என்றுதானே சொல்கிறார்கள்.
உம் அப்படி இருக்க கைலையில் பரமேஸ்வரனுக்கும் பார்வதிக்கும் அழகே உருவான குழந்தை தோன்றியிருக்கிறது என்கிறார்களே, அது உண்மைதானா என்று பார்க்க வந்தேன்.
ஓ, அது அப்படி போகிறதோ? நாராயண.
என்ன நாரதரே?
ஒன்றுமில்லை, நீ போக வேண்டிய வழி இதுதான். கைலாயத்திற்கு சென்று பார், விநாயகரை காணலாம். நாராயண.
நில், யார் நீ? எங்கே செல்கிறாய்?
அம்மையப்பருக்கு பிள்ளையாக விநாயகர் அவதரித்திருக்கிறாராமே, அவரை பார்க்க செல்கிறேன்.
நான் தான் விநாயகர்.
என்ன விசித்திரமான தோற்றம் கொண்ட நீயா விநாயகர்? மனித உடலும் யானை முகமும் கொண்ட இந்த உருவமா அழகின் வடிவம்?
சந்திரா, அழகே உருவானவன் என்ற ஆணவத்தால் எம்மை அவமதித்த நீ அந்த அழகை இழந்து அரூபியாக ஆவாயாக.
அகந்தையை தீர்க்கும் அண்ணலே போற்றி, ஆனை முகம் கொண்ட ஐயனே போற்றி, பாவத்தை தீர்க்கும் பரம்பொருளே போற்றி. ஐயனே, ஐயனே.
உண்மையான அழகு எது என்பதை உணரும் காலம் வரை நீ இப்படியே இருக்க கடவாய்.
சர்வேஸ்வரனின் மகனுக்கு இந்த சனீஸ்வரனின் பணிவான வணக்கங்கள்.
ஓ, நீதான் சனீஸ்வரனா?
ஆம் பிரபு.
இங்கு எதற்காக வந்தாய்?
விண்ணவரோ மன்னவரோ சில காலங்கள் எனது பிடியில் இருக்க வேண்டும் என்பது இறைவன் எனக்கு விதித்திருக்கும் கடமை. அதன்படி தங்களை சில நாட்கள் பிடிக்க வேண்டியது எனது உரிமை.
எம்மை கூடவா?
<laughs> மகேஸ்வரனையே பிடித்த இந்த சனீஸ்வரன் அவர் மைந்தனை மட்டும் பிடிக்காமல் விட்டு விடுவாரா என்ன? <laughs>
அதுவும் சரிதான். நீ எம்மை எவ்வளவு காலம் பிடிக்க வேண்டும்?
ஏழரை நட்சத்திர காலங்கள்.
எந்த நட்சத்திர நாளில் பிடிக்க வேண்டும்?
அஸ்வனி நட்சத்திரத்தில் பிடிக்க வேண்டும்.
அஸ்வினி நட்சத்திர நாள் என்பதை எப்படி தீர்மானிப்பாய்?
சந்திரன் எந்த நட்சத்திரத்துடன் இருக்கின்றானோ அன்று அந்த நட்சத்திர நாள். அதன்படி இன்று அஸ்வனி நட்சத்திர நாள். அதனால் தான் இன்று தங்களை பிடிப்பதற்காக நான் வந்திருக்கின்றேன்.
ஆனால் சந்திரனை இப்போது இல்லையே. அப்படி இருக்க அவன் அஸ்வினியோடு எப்படி இணைந்திருக்க முடியும்? நீ எம்மை எப்படி பிடிக்க முடியும்?
அதுவும் சரிதான். அப்படியானால் இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்?
இன்று போய் நாளை வா.
விநாயக பெருமானே, தங்கள் ஆணைப்படி வந்துவிட்டேன்.
இன்னும் சந்திரனே வரவில்லையே. இன்று போய் நாளை வா.
விநாயக பெருமானே,
இன்னும் சந்திரன் வரவில்லை. இன்று போய் நாளை வா.
விநாயக பெருமானே.
இன்னும் சந்திரன் வரவில்லையே.
புரிகிறது புரிகிறது. இன்று போய் நாளை வருகிறேன்.
விநாயக பெருமானே, விக்னேஸ்வரா, கணாதிபா, என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள். கருணையே வடிவான கணபதியே, அருளே உருவான ஐங்கர பெருமானே, என் கணவர் செய்த பிழையை மன்னித்து முன்போல் பிரகாசிக்க அருள் புரியுங்கள்.
அவ்வாறே ஆகட்டும். வானில் உலாவரும் நிலா முன்போல் ஒளி வீசட்டும். கரை கொண்ட பிறைமதி முழுமதியாகட்டும்.
விக்னேஸ்வரா, விக்னேஸ்வரா, விநாயக பெருமானே, ஒரு திவ்ய திருமேனியில் இரு செவி, மூன்று கண்கள், நான்கு புயங்கள், ஐந்து கரங்கள் கொண்டு விளங்கும் யானை முகக் கடவுளே, அருள் புரியுங்கள்.
சந்திரா, நீ எம்மை பரிகசித்து சாபத்திற்கு ஆளான நாள் நான்காம் பிறையான சதுர்த்தி நாள். அந்நாளில் உன்னை பார்ப்பவர்கள் நீ பெற்ற சாபத்தின் பாவத்தை தானும் அடைவார்கள். ஆனால் எமக்கு விருப்பமான ஆவணி மாத கிருஷ்ணபட்சத்து சதுர்த்தி நாளில் எம்மை வணங்கினால் அன்று வரை நேர்ந்த பாவங்கள் தீர்ந்து உன்னத வாழ்வை பெறுவார்கள்.
ஆஹா, எனது ஆணவத்தை நீக்கியதற்கு அடையாளமாக விநாயக சதுர்த்தி என்ற விழாவையே தந்துவிட்டீர்கள். இதுவே நான் பெற்ற பெரும் பேறு.
விநாயக பெருமானே.
யார், சனீஸ்வரனா?
ஆம் பிரபு, ஏழு நாட்களாக வந்து வந்து சென்று கொண்டிருக்கின்றேன். இன்றாவது தங்களை பிடிப்பதற்கு அனுமதி தாருங்கள்.
சனீஸ்வரா, ஒருவரை பிடிப்பதிலும் சரி விடுவதிலும் சரி காலக்கணக்கு மாறாதவன் நீ இல்லையா?
அதில் என்ன சந்தேகம்?
நீ எம்மை எப்போது பிடிக்க வேண்டும்?
சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கும் போது பிடிக்க வேண்டும்.
எப்போது விட வேண்டும்?
சந்திரன் பூச நட்சத்திரத்தில் இருக்கும் போது விட வேண்டும்.
சந்திரா, நீ இன்று எந்த நட்சத்திரத்துடன் இருக்க வேண்டிய நாள்?
இதோ இந்த பூச நட்சத்திரத்துடன் பிரபு.
பிறகு என்ன, அவ்வளவுதான்.
அப்படி என்றால்?
அப்படி என்றால் அஸ்வினி நட்சத்திரத்துக்குரிய நாளில் நீ எம்மை பிடித்து பூச நட்சத்திர நாளில் விட்டு விட்டாய்.
ஆ,
நீ எம்மை பிடிக்கும் காலக்கெடு முடிந்து விட்டதே.
உண்மைதான் பிரபு. தங்கள் ஞானத்தால் என்னை நீங்கள் வென்று விட்டீர்கள். ஞான விநாயகர் என்பதை நிரூபித்து விட்டீர்கள். தாங்கள் என்னை வென்றதற்கு அடையாளமாக நான் என்ன செய்ய வேண்டும் பிரபு?
எமது பக்தர்களை, எமது பெயரை ஒருமுறையேனும் உச்சரிப்பவர்களை நீ பிடிக்க வேண்டிய காலம் வந்தால் கடுமையாக நடந்து கொள்ளாதே. இதமாக இருந்து அமைதியாக வாழச் செய்.
அப்படியே பிரபு.